ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பிடிச்ச ஃபஸ்ட்டு வராது. ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு பிடிச்ச ஃபஸ்ட்டு வராது, நாட்டு வராது. நாட்டு வராது, வளர்ப்பு வராது, ஒரே மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு மீன் VIPER, VIPER DEEP HUNTER. அந்த ஃப்ராகு VIPER ஃப்ராகில் ஃபஸ்ட்டு வராது. ஒரு ஊருக்கு தரமாயிருச்சு. Thank you. ரெண்டாம் மீன் ட்ரை பண்ணலாம். நண்பர் ஒன்று மீன் அடிச்சிட்டாரு, தூக்குறாரு. கொஞ்சம் சைஸு அடுத்து தூக்கி காட்டு. ரெண்டாவது மீன் நண்பர் பிடிச்சது, நல்லா சைஸாக வச்சுட்டுக்கிறாரு. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது மீன், ரெண்டாவது வளப்பறால் VIPER, VIPER ஃப்ராகு சின்ன சைஸ் கூட அடிக்குது. லைக் பண்ணுங்கள். அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம்.
வா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ரைக். சரியான சைஸு, சரியான சைஸு. நான் பிடிச்ச மூணாவது வராலே. ஓ, நான் எதிர்பார்க்கலையா, கபால் வந்து வச்சுது. DEEP HUNTER VIPER மூணாவது வரால், ரெண்டு வரால். செம்ம அடி கப்புன்னு வந்து பிடிச்சது. லைக் பண்ணுங்கள். நாலாவது மீன் ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். ஏத்தியா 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 ஏத்து தூக்கு. எடுக்க மாட்டேன். வலி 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 கிட்ட வா. ஆ, அப்படியே வலி, அப்படியே வலி. ஏற்று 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 ஏற்று. சைஸ் பா, சைஸ் பா, சைஸு தூக்கி காட்டு
என்ன ப்ரோ, இந்த மீனை பிடிச்சி யாரு கொடுக்க போகிறோன்னு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ். சைஸு நண்பர் பிடிச்சது. மீனை பிடிக்குது, அந்த மீனை பிடிக்குது. வந்துட்டான். ஏய், என்ன ஜம்பிங்லாம் பயமாக இருக்கு.
சேத்துல பூரா அது.
வா வா வா. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இது நாலாவது மீன்.
VIPER VIPER ஃப்ராகில் மாட்டிச்சு. நாலாவது மீன் ஓரளவுக்கு தரமாக இருக்குது. செம்ம sharp. Viper frog deep under viper R K fishing tackles அவர்கிட்ட வாங்கினேன். அவர் நம்பர் வேணால் வீடியோ காலில் போடுறேன், கால் பண்ணி வாங்கிக்கோங்க. ரிசல்ட் நல்லா இருக்குது. ஸ்பின்னர் மட்டும் ரவுண்டு ஸ்பின்னர் போடுங்க, ரிசல்ட் நல்லா தரும். Thank you. நாலாவது மீன் ஃப்ரெண்ட்ஸ், VIPER ஸ்பின்னர் இந்த மாதிரி ஸ்பின்னர் போட்டுருங்க, ரிசல்ட் நல்லா தரும். அஞ்சாம் மீன் ட்ரை பண்ணலாம். Thank you friend. அஞ்சாவது விரால், அஞ்சாவது ஆறாவது விரால்னு நினைக்கிறேன். DEEP HUNTER VIPER தரமாக லாக் ஆகிட்டுக்கிறேன். Thank you. பிடிச்சது அஞ்சாவது விரால். ஆறாம் மீன் ட்ரை பண்ணலாம். VIPER ஃப்ராகு ட்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ட்ரைக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ஆறாவது விரால். ஃப்ரெண்ட்ஸ் ஆறாவது விரால். ஃப்ராகே சுருங்கிச்சு, கரையில் வந்து வந்துது. ஆறாவது. Thank you. ஏழாம் மீன் ட்ரை பண்ணலாம். பெருசு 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 சைஸு எத்தனை? அப்படிதான் அப்படிதான். ஃப்ரெண்ட்ஸ் நண்பர் பிடிச்ச பெருசு ரொம்ப நேரம் கழிச்சு மாறிச்சு எங்களுக்கு. கிட்ட தானே வா.
சைஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிடிச்ச விரால் மீன் VIPER VIPER frog.